எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
And now, for the moment we've all been waiting for, the grand prize distribution is to please be on stage to present.
கும்பகோணத்தில் கோட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு. Kumbakonam அருகே தாராசுரம் பைபாஸில் சாந்திப்பணி வித்யாசிரமம் இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டிகள் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாம் தேதிகளில் நடைபெற்றது. இந்த பள்ளியின் வைத்தியா சுப்பிரமணியன், சுவாமிநாதன் ஆகியோர் தலைமையில் பள்ளியின் இயக்குனர் புவனா சங்கர், கல்வி இயக்குனர் ஈஸ்வரி மற்றும் முதல்வர் சிவகாமி, கல்வி ஒருங்கிணைப்பாளர் அனுராதா ஆகியோர் முன்னிலை வகிக்க நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் இந்த விழாவில் தஞ்சை மாவட்ட கல்வி அலுவலர் செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி பரிசுகளை, பதக்கங்களை வழங்கினார். இந்த பள்ளியில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற போட்டிகளில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சீர்காழி, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் சதுரங்கம், கூடைப்பந்து, கைப்பந்து, கபடி, கேரம், கொக்கோ என பல்வேறு போட்டிகளில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். Kumbakonam மாநகரில் உள்ள பல்வேறு விளையாட்டு ஆசிரியர்கள் இந்த போட்டிகளில் பங்கெடுத்தனர். கும்பகோணத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பானாதுறை மேல்நிலைப்பள்ளி, நகர மேல்நிலைப்பள்ளி, சிறிய மலர் மேல்நிலைப்பள்ளி என முக்கிய பள்ளிகளின் மாணவர்களும் இந்த போட்டிகளில் பங்கெடுத்தது குறிப்பிடத்தக்கது.
அதாவது அந்த விளையாட்டோட முடிவு வந்து சொல்ல முடியாத இருக்கும் பொழுது அந்த மாதிரியான இருந்தது. பட் இருந்தாலும் அஹ், படிப்பு, மார்க் அதிகமாக இருக்கணும், அந்த ஒரு- அந்த ஒரு விதமான குறிக்கோளிலே அப்படியே இருந்தாச்சு. ஆனால் இப்பொழுது பள்ளியில் பயில பயிற்றுவிக்கும் உங்களுடைய உடற்கல்வி ஆசிரியர்கள், மாணவர் செல்வங்கள், அதுவும் அதுல அங்க விளையாண்ட மாணவர்களோட ஆசிரியர்கள் அவ்வளவு ஒரு ஸ்பிரிட்டா அந்த மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய விதத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த அது மாதிரியான உடற்கல்வி ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக தங்கள் பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவ செல்வங்களையும் ஏதாவது ஒரு துறையில்.